வணக்கம். வில்லம்பு செய்திகள். வேப்பம்பட்டு ரயில்வே மேம்பாலம் இன்னும் 6 மாதத்தில் முடிவடையும் என்று எம்பி சசிகாந்த் செந்தில் பேட்டி. திருவள்ளூர் அடுத்த வேப்பம்பட்டு ரயில்வே மேம்பாலம் கடந்த 4 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ரயில்வே மேம்பாலத்தை கடக்க முற்படுபவர்கள் சில சமயங்களில் விபத்துக்குள்ளாகி அடிக்கடி உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. மேலும் இப்பகுதி மக்கள் மருத்துவமனை அலுவலகத்திற்கு செல்ல வேண்டுமானால் சுமார் 5 கிலோமீட்டர் சுற்றிச் செல்வதாகவும், தற்போது ரயில்வே சுரங்கப்பாதையானது பாழடைந்து தண்ணீர் நிரம்பி உள்ளதால் மிகவும் சிரமத்திற்குள்ளாவதாகவும் அடிக்கடி மறியல் போராட்டம் நடத்தி வந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இன்று திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் ரயில்வே மேம்பாலத்தை பார்வையிட்டு ரயில்வே அதிகாரியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்பு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது கூடிய விரைவில் 6 மாதத்திற்குள் இந்த பணியானது முடிவுற நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும், தற்போது பாழடைந்துள்ள சுரங்கப்பாதையானது வெகு விரைவில் சீரமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்றும் கூறியுள்ளார்.
திருவள்ளூர் தொகுதியில் வேப்பம்பேட்டு இங்கே வந்து 2 ஓவர் ஹெட் பிரிட்ஜ் ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சப்வேவும் பெண்டிங் இருந்தது. அது ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்காக வந்திருந்தோம். நான், நம்ம ஊராட்சி தலைவர் லதா பாஸ்கர் மற்றும் ஊராட்சி தலைவர் வேப்பம்பேட்டு எல்லாமே வந்திருக்காங்க. ரொம்ப லாங் பெண்டிங் இருந்த ஒர்க் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கு. அது ஒரு நல்ல விஷயம். அது கலெக்டரோட இன்டர்ஃபரன்ஸில் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ மீதி இருக்க சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அவங்க சால்வ் பண்ணி லோக்கலில் அந்த லேண்ட் அக்விசிஷன்லாம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ரயில்வே டிவிஷனல் இன்ஜினியரும் வந்திருக்காரு. அந்த மாதிரி எந்த விதமான உயிர் சேதமும் இல்லாமல் இதெல்லாம் சீக்கிரமாக நடக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் எல்லாருமே ஒன்று கூடி தான் இந்த வேலையை பண்ணுறாங்க. அதனால் கூடிய சீக்கிரமே ஒரு 6 மாதத்திற்குள் இந்த 2 வேலையும் முடிஞ்சிருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சப்வே வந்து இமீடியட்டாக கூட ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நாளில் அதுக்கு அப்ரோச்சை முடிச்சிருவாங்க. இந்த 2 இதுவும் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஆகிற டைம் மட்டும்தான். மீதி எல்லா ப்ராப்ளமும் சார்ட் அவுட் ஆயிடுச்சு.
சார், செவ்வாப்பேட்டையில் நிலுவையில் இருக்கிற அந்த
நெக்ஸ்ட் அங்கே தான் போயிட்டு, நெக்ஸ்ட் அங்கே தான் போயிட்டு.
இது உங்கள் சொந்த ஊர், சொந்த மண்ணில் இன்னைக்கு ஆய்வு பண்ணியிருக்கீங்க.
எல்லாமே நம்ம சொந்த ஊர் தான். ஆனாலும் நானே கிராஸ் பண்ணி அடிக்கடி போகிறேன். ஆனால் இது வந்து நல்ல விஷயம் என்னென்னா, ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்தது, இப்போது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஆகிற டைம் தான். கன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாஸ்ட் பண்ணி முடிச்சு விட்ருவோம். Thank you.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.